அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட அரசாங்க யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் பிரபாகர் துரைராஜ். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி சூரியன் சேர்க்கை உள்ள ஜாதகத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சனி சூரியன் சேர்க்கை இருந்தாலே காலதாமதமும் இருக்கும். இந்த சனி சூரியன் சேர்க்கை இருக்கும் ஜாதகர்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு சென்றார்கள் என்றால் ஆறு மாதம் ஒரு வருடம் கூட முழுமையாக தாக்குப்பிடித்து வேலை செய்ய மாட்டார்கள். நியாயம் அநியாயம் பேசிக்கிட்டு வேலையிலேருந்து சீக்கிரம் வந்துடுவாங்க. ஆனால் இவங்க கடின உழைப்பாளிகள். இந்த சனி சூரியன் சேர்க்கை இருக்கும் நபர்கள் பார்த்திங்கன்னா வீட்டில் அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒத்து வராது. ஆனால் அப்பாவோட தொழிலை மகன் செய்கிறான் அப்படின்னா அவன் அங்கே ராஜாவாக இருப்பான். உதாரணத்துக்கு அப்பா வந்து ஹோட்டலில் ஒரு கடைத்தலை ஊழியரில் கடைசியாக இருக்கார். அதாவது ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா சாதாரண வேலை செஞ்சிட்ருக்காரு அப்படின்னா அதே தொழிலை மகன் எடுத்து செய்யும்போது அந்த ஹோட்டல் துறையில் இவர் வந்து பெரிய இடத்த அடைவதற்கான சாத்தியம் இருக்குது. சினிமா துறையில் கூட பார்த்தீங்க அப்படின்னா அப்பா வந்து அந்தளவுக்கு ஷைனாக இருக்க மாட்டார், மகன் வந்து பெரிய ஆளாக வந்திருப்பார். உதாரண ஜாதகம் பார்த்தீங்கன்னா நமது இளைய தளபதி விஜய், சூர்யா ஜாதகங்களை பார்க்குறீங்க அப்படின்போது அவங்க ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா சனி சூரியன் சேர்க்கையானது இருக்கும். அவங்க அப்பா அடைந்த வெற்றியை காட்டிலும் இவர்கள் அடைந்த வெற்றி மிகப்பெரியதாக திரையுலகில் இருக்கிறது. அதுபோல் சனி சூரியன் சேர்க்கை இருக்கும் நபர்கள் தன் தந்தையின் தொழிலை எடுத்து அதை செய்யும்போது வெற்றி அடையலாம். இது வாழ் வெற்றி அடைவதற்கான ஒரு சின்ன டிப்புன்னு வச்சுங்களேன். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் முடிந்த அளவுக்கு தந்தை சார்ந்த தொழிலில் நீங்கள் முதலாளியாக ஆகுவதற்கு அவருடைய அட்வைஸ் எடுத்துக்கங்க. அட்வைஸ் எடுத்துக்கிட்டு அதன் மூலயமா வெற்றி அடைவதற்கான முயற்சி செய்யுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.